தமிழக முதலமைச்சருக்கு ஏற்பட்ட பரிதாபம் மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அனைத்தும் மாறியது, காலங்கள் மாறும் காட்சிகளும் மாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தமிழகத்துடைய முதலமைச்சருக்கு என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பரிதாப நிலையில தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுடைய முடிவுகள் ஸ்டாலினுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுக்க வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஏன் கொஞ்சம் வாய்ப்புகள் சொல்ல வேண்டும் என்றால் தமிழக முதலமைச்சருக்கு பெரும் இடி அப்படின்றது இறக்குவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் கூட வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. தமிழகத்துடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடக்கக்கூடுமா, நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றியும் சரி தோல்வியும் சரி இரண்டு விதமான தலைவர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் முதலமைச்சருக்கு ஏற்பட்ட ஒரு பரிதாபம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நிறைய தொகுதிகள்ல தேர்தல்களுக்கான அந்த தோல்வி முடிவுகள் என்பது ஏறத்தாழ வந்து உறுதியாகி இருக்கிறது. தமிழகத்துடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு எப்படி சொல்றது ரொம்பவே கடுமையான சூழ்நிலையில வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். கட்சியும் சரி ஆட்சியும் சரி இரண்டுமே வந்து அவருக்கு பெருசா வந்து பாத்தீங்கன்னா நல்லது வந்து பண்ற மாதிரி வந்து கிடையாது. எப்படி பார்த்தாலும் அவருக்கு ஆப்பு மேல ஆப்பை வந்து வச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா விதமான விஷயங்களும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துடைய முதலமைச்சருக்கு மிகப்பெரிய சோகங்கள் அப்படின்றது நடைபெற்றிருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஒன்றே ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் முதலமைச்சர் தனிப்பட்ட சூழ்நிலையில முதலமைச்சராகவும் சரி, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கட்சியில சேரக்கூடிய ஒரு ஒரு விதமான உறுப்பினர்களும் சரி, நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் தன்னுடைய பங்கை ஆற்றி இருக்கிறார்கள். இப்ப மோடி கூட வந்து இன்று நம்முடைய தமிழகத்திற்கு வந்து வருகிறார். வந்து விவேகானந்தர் சிறை, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல விவேகானந்தர் பாறை இருக்கு பாத்தீங்களா, அங்க போயிட்டு வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் தியானம் செய்ய போகிறாரா. காரணம் என்னன்னா, வெற்றி என்பது இன்னைக்கு தேதி இருபத்தி ஒன்பது, இன்று மாலையிலிருந்து நாளை மாலை வரை எலெக்ஷன் டேட் அடுத்த வாரம் இன்னேத்துக்கு இன்னேத்துக்கு இந்த நாள்ல தெரிஞ்சிருக்கும் யார் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மோடியா அல்லது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய வேறு யாரேனும் வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை அடைவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குமா அப்படின்றத எல்லாம்.